Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி சூப்பரான ஜெல் எப்படி வீட்டிலே ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். இதை நம்ம நைட் டைமில் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸ் வந்து ரொம்பவே க்ளோயிங்காக இருக்குங்க. அதாவது அந்த கரும்புள்ளிகள், கருவளையம் இதெல்லாம் வந்து சீக்கிரமாகவே மறைஞ்சு போயிடும். ஃபேஸ் வந்து நல்லா சைனிங்காக நல்லா க்ளோயிங்காக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வந்து சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூங்க. நான் இன்றைக்கி ஒரு பத்து செம்பருத்தி பூ மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இந்த செம்பருத்தி பூவோட அந்த காம்பு பகுதி இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துகிட்டு தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி முடித்த பிறகு இதை வந்து நல்ல தண்ணி, அதாவது நம்ம குடிக்கிற தண்ணி இருக்குது பாருங்கள், சுத்தமான தண்ணி, அதை வந்து ஊற்றி நல்லா ஊற வச்சிடணுங்க. எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. அந்த செம்பருத்தி பூவில் உள்ள அந்த எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கியிருக்குங்க. அது அதாவது இந்த கலரே வந்து மாறி இருக்கு பாருங்கள். ரெட் கலரில் வந்து இருக்குது பாருங்கள். நமக்கு தண்ணி லைட் ரெட் கலரில் இந்த மாதிரி நமக்கு மாறி வரணுங்க. அடுத்து ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சேர்க்க போகிறது ஆலிவேரா ஜெல்லுங்க. நான் வந்து இந்த ஜெல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுலேருந்து நான் எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி க்ரீன் கலரில் ஆலிவேரா ஜெல் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒயிட் கலரில் வச்சுருந்தா கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். கலரில் வந்து ஒரு பிரச்சனையுமே இல்லை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த செம்பருத்தி ஊற வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அதுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆலிவ் எண்ணெய் தாங்க, ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயிலில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு சொட்டு வரைக்குமே ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. இப்போ ஆலிவ் ஆயில் சேர்த்த பிறகு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. சில பேருக்கு வந்து ஆலிவ் ஆயில் வந்து கொஞ்சம் அலர்ஜி மாதிரி கொடுக்குங்க. நீங்கள் உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து ஒத்துக்கும் ஆலிவ் ஆயில் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தாராளமாக தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒன் வீக் வரைக்குமே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நம்ம இதில் செம்பருத்தியோட எசன்ஸ் சேர்த்துருக்கிறதுனால வெளியே வைக்க முடியாதுங்க, ஃப்ரிட்ஜில் தான் வச்சு ஸ்டோர் பண்ணணும். நீங்கள் நைட் டைம் வந்து அப்ளை பண்ணும் போது கொஞ்சம் வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து உள்ளே வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம முகத்தில் வந்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து நல்லா மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போயிடலாங்க. காலையில் எழுந்திரிச்சு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஜெல்லை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது நம்ம முகம் வந்து நல்லாவே க்ளோயிங்காக இருக்குங்க. அந்த கரும்புள்ளிகள், கருவளையம் கூட நமக்கு சீக்கிரமாகவே மறைஞ்சு போயிடும். ஆலிவ் ஆயில் வந்து நம்ம நார்மலாகவே ஆலிவ் ஆயில் மட்டுமே வந்து நம்ம கண்ணுக்கு கீழே வந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கருவளையம் வந்து சீக்கிரமாக மறையிறத நீங்களே பார்ப்பீங்க.
அடுத்து நம்ம
நம்ம அந்த செம்பருத்தி ஊற வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ண வேணாங்க. அதில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு ஸ்கின் டோனராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. முகத்துக்கு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். வெயில் காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முகம் வந்து ரொம்பவே டல்லாக இருக்குங்க. நம்ம வெளியே போயிட்டு வரும்போதெல்லாம் அப்போ வந்து கண்டிப்பாக இந்த டோனர் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முகத்துக்கு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு கூட போகலாங்க. நம்ம ஸ்கின்னை வந்து எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் பார்த்துக்கும்.
பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ இந்த கலரே வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தாங்க யூஸ் பண்ணணும், வெளியே வச்சு யூஸ் பண்ண முடியாது, வீணாக போயிடும். நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த ஊறி போயிருந்த செம்பருத்தி பூ இருக்குது பாருங்கள், அதையுமே நம்ம வேஸ்ட் பண்ண வேணாங்க. அதை வச்சு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் அந்த செம்பருத்தி பூ வந்து தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆலிவேரா ஜெல் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான ஆலிவேரா இருந்தால் கூட கண்டிப்பாக அதுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாதாம் பிசின் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்க, ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு பொருட்கள் மட்டுமே சேர்த்துக்கிறேன். பாதாம் பிசின் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹேர் கண்டிஷ்னர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் தலைக்கு ஷாம்பு போட்டு குளித்ததுக்கப்புறம் இந்த கண்டிஷ்னரை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஹேர் வந்து எவ்வளோ வந்து ஷைனிங்காக இருக்குன்னு அவ்வளோ இருக்கும், அவ்வளோ ஷைனிங்காக இருக்குங்க. அதாவது பட்டு போல் இருக்கும். நான் வந்து என் பொண்ணுக்கு தொடர்ந்து வந்து இந்த ஹேர் கண்டிஷ்னர் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து நான் பாதாம் பிசினும் சேர்த்துக்குவேன். இந்த மாதிரி செய்யும் போது நம்ம ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. நம்ம முடி வந்து சிக்காகாதுங்க. நிறைய பேருக்கு முடி சிக்காகிற ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி தேய்ச்சிங்கன்னா சிக்காகாது. நீங்கள் பாதாம் பிசின் சேர்த்து அரைக்கும் போது இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதை நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன், அதோட கிளிப்பு தான் இது. இந்த மாதிரி தான் இருக்கும் கண்டிஷனர். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஹேர் கண்டிஷனர் யூஸ் பண்ணும்போது உங்களோட ஹேர் வந்து இந்த மாதிரி தாங்க ஷைனிங்காக இருக்கும். சூப்பராக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டிலேயே ஹோம்மேட் ஷாம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா லிங்க் வந்து என் எண்டு கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.